namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை என்று இரண்டு துறைகளை வைத்திருக்கிற எ வ வேலு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு முழுவதுமாக நெடுஞ்சாலைத்துறை பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதற்கு மாற்று கருத்தில்லை. அதாவது தேவையான சாலைகளை தேவையான காலகட்டங்களில் அமைத்து கொண்டிருக்கிறார்கள், மாற்று கருத்தில்லை. நல்ல டெண்டர்தாரர்கள் சிறப்பான முறையில் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், மாற்று கருத்தில்லை. ஆனால் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய abdulsamad என்ற ஒரு எம்எல்ஏ இருக்கக்கூடிய அந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் புத்தானத்தம் பகுதி, சரளப்பட்டி இந்த பகுதியில் இன்னும் பல்வேறு பகுதிகளில் சாலை பணிகள் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனத்தின் மூலமாக தரமற்ற முறையில் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இன்னும் கூடுதலாக விசாரித்து பார்க்கிற பொழுது அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கார் வெங்கடாச்சலம் என்பவர். ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம், அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய knnehru அவர்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய அவருடைய வகையறாவாக இருக்கிறதுக்காக சொல்கிறாங்க. அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது நமக்கு தேவையில்லை. அதனால வந்து செய்தியை நம்ம குறைச்சி மதிப்பிட போகிறது, குறைச்சி போட போகிறதில்ல. ஏன்னா ஏற்றி போடுறதை நம்ம குறைச்சி மதிப்பிட போகிறதில்ல. ஆனால் அவர்கள் சாலைகளை கொஞ்சம் ஏற்றி போடணும். ஊத்தாப்பம் மாதிரி ரோடு போடுங்கன்னா ரோஸ்ட் மாதிரி ரோடு போடக்கூடாது. என்ன நடக்குது, எப்படியான சிமெண்ட் போடுறாங்க, எப்படியான க கம்பி போடுறாங்க, ஐஎஸ்ஏ தரச்சோ தரச்சான்று உள்ள பொருட்கள் கொண்டு தான் அந்த பணிகள் நடைபெறுகிறதா, அந்த மணப்பாறை பகுதியில் இருக்கக்கூடிய உதவி கோட்ட பொறியாளர் சுப்பையா முறையாக செயல்படுகிறாரா, கண்ணையன் கோட்ட பொ கண்ண கண்ணன் கோட்ட பொறியாளர் இப்போ இருக்கக்கூடிய முன்னாடி இருந்த கேசவனில் போல இல்லாமல் இவர் கண்ணன் வந்து சிறப்பாக செயல்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்குது. அந்த சாக்கடை பகுதியில் நீர், அந்த நீரை வந்து வெளியேற்றி விட்டு கூட அந்த சிமெண்ட் கலவையை அதில் போடுறதில்ல. அந்த நீர் போய்கிட்டே இருக்குது, தண்ணி போய்கிட்டே இருக்குது, அதோட அதோட சிமெண்ட் கலவையை போட்டு மணப்பாறை பகுதியில் அந்த ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் மற்ற கட்டுமான நிறுவனங்களில் இது போன்ற தரமற்ற பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. திருச்சியினுடைய மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்கள் வந்து எல்லாவற்றையுமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் ஒன்லி வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பார், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். அதாவது முன்னொரு காலத்தில் ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு முன்பாக ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரு கிராமத்துக்கு போனாங்கன்னா தெய்வமாக நினைச்சு வணங்குவாங்க. அப்படிதான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் நான் தான் தண்ணி வசதி வேணும்னு சொல்லி மனு கொடுத்தோம். நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து மனு கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியர் வந்தாங்க. அந்த ஊருக்கு தண்ணீர் கிடை குடி தண்ணீர் கிடைக்கிறதுக்கு நான் ஒரு முக்கிய காரணமாக இருந்தேன், மாற்று கருத்து இல்லை. அப்படி மாவட்ட ஆட்சியர்கள் வந்து நல்ல மாவட்ட ஆட்சியர்களாகவும் இருக்கிறார்கள். தெய்வமாக அவர்களை நம்ம வணங்குறோம். அவங்க இப்போ எங்கே வேலை பார்க்குறாங்கன்றது வேறு விஷயம். ஆனால் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் உங்களை பார்த்து மக்கள் தெய்வமாக கருதக்கூடிய நீங்கள் ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போகிற வகையிலையோ அல்லது அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிற வகையிலையோ இருப்பதனால் மக்களுடைய வரிப்பணம் விரயமாக கொண்டிருக்கிறது என்பதை மாவட்ட ஆட்சியர்கள் ஏன் உணர்ந்து பார்க்கவில்லை? ஒரு கட்டுமான நிறுவனம், ஓம் சக்தி என்ற ஒரு கட்டுமான நிறுவனம் மணப்பாறை பகுதியிலே தரமற்ற சாலைகள், நபார்டு சாலைகளையும் அப்படித்தான் போடுகிறது, நெடுஞ்சாலைத்துறை பணிகள் சம்பந்தப்பட்ட சாலைகளையும் அப்படித்தான் போடுகிறது. இது சம்பந்தமாக நான் புகார் மனுவும் தலைமை பொறியாளர் சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன். அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க, நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. நிச்சயமாக உத்தரவு வரும். நீங்கள் அரசியலில் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலுங்க, அது நமக்கு கவலை இல்லை. நீங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருங்க, அது நமக்கு தேவையில்லை. மக்களுடைய வரி பணத்தில் நீங்கள் சாலை அமைத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ மணப்பாறையில் ரோடு போகிறீங்கன்னா அதில் என்னுடைய என்னுடைய பணம் பத்து பைசாவாக இருக்கும், பத்து பைசா கூட என்னுடைய பணம் இருக்கும். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் கிள்ளனூர் பகுதியிலையோ ராக்கனம்பட்டி பகுதியிலையோ செங்களூர் பகுதியிலையோ இருக்குன்னா அவரோட பணமும் ஒரு பத்து பைசா இருக்கும். தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தவருடைய மக்களுடைய வரி பணமும் ஜிஎஸ்டி வரியிலேருந்து எல்லா வரி பணத்தையும் ஒன்றிணைத்து தான் எந்தெந்த பகுதியில் சாலை, நபார்டு சாலை போடணுமா, நெடுஞ்சாலைத்துறை சாலை போடணுமா, கட்டுமான பணியில் நெடுஞ்சாலைத்துறையில் சாலை போடணுமானா இந்த மக்களுடைய வரி பணம், ஜிஎஸ்டி பணம் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அந்த பணத்தை தான் நிதியாக ஒதுக்குறாங்க. சமயபுரம் பகுதியில் மாரியம்மன் கோயில் உண்டியலில் பணம் போடுறாங்கன்னா அந்த பணமும் அரசாங்க கஜானாவில் போகுது, மற்ற துறைகளுக்கு ஒதுக்குறாங்க. அப்போ வெங்கடாச்சலம் போன்ற ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் போன்றவர்கள் தரமற்ற சாலைகளை போட்டுவிட்டு நீங்கள் அடுத்த கட்ட அரசியலுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் போங்க, அது மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்து விட்டு தான் நீங்கள் வந்து அடுத்த கட்ட அரசியலுக்கு போகணும். இப்படி தரமற்ற சாலைகளை அமைத்து விட்டு தான் போகணுமான்னா இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. ஏவா வேலுவை இருபது சதவீதம் கமிஷன் கேட்கிறார். நாங்கள் எங்கே போகிறது? இருபது சதவீதம் கமிஷன் போகுதுன்னா அப்போ நீங்கள் வந்து வெளிப்படையாக மக்கள் மன்றத்தில் வந்து சொல்லுங்கள், ஏவா வேலு இருபது சதவீதம் கமிஷன் கேட்கிறாரு, அதனால தான் நாங்கள் தரமற்ற சாலைகள் அமைக்கிறோம் என்று உங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியுமா? இந்த கட்டுமான நிறுவனங்கள் தரமற்ற சாலைகள் அமைக்கிறீங்க. ஒரு ஒரு சிமெண்ட் சாலை அமைக்கிறீங்க எட்டு லட்ச ரூபாயில சிமெண்ட் சாலை மண்ண மண்ணச்சநல்லூர் பகுதியில், வெங்கங்குடி பகுதியில் எட்டு லட்ச ரூபா சாலை சாலை போட்டு எவ்வளோ நாள் ஆகுது? எம்எல்ஏ சட்டமன்ற நிதியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த சாலை போட்டு ஒரு வருஷம் கூட ஆகலை, கல் பேந்து போய் கிடக்கு. இந்த சிமெண்ட் சாலை போல எம் சட்ட சட்டமன்ற உறுப்பினர் வீட்டு வாசல்லையே, knnehru வீட்டு வாசல்லையே அது மாதிரி சிமெண்ட் சாலை போட முடியுமா? தரமான தரமற்ற சாலைகள் சிமெண்ட் சாலை போட்டிங்கன்னா knnehru என்ன பண்ணுவார்? கொந்தளிப்பார்ல. அவருக்கு இருக்கிற அதே கொந்தளிப்பு தானே எங்களுக்கு இருக்கும். அவருக்கும் சிவப்பு ரத்தம் தான் ஓடுது, எங்களுக்கும் சிவப்பு ரத்தம் தான் ஓடுது. அவருக்கும் கண்ணு முன்னாடி தான் இருக்குது, எங்களுக்கும் கண்ணு முன்னாடி தான் ஓடுது. அது ஸ்டாலினுக்கா இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், எனக்கா இருக்கட்டும், யாருக்கா இருக்கட்டும், இங்கே எவரை கண்டும் எவரும் அஞ்ச போவதில்லை. தரமற்ற சாலைகள் நடக்கிறது என்ற செய்தியை போட்டால் லாரி ஏற்றி விட்டு கொள்றேங்கிறது, ஆட்சி பூச்சிங்கிறது, மிரட்டுறது. தலையில கொம்பு முளைச்சிருக்குன்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. எங்களுடைய வரிப்பணத்திலே, மக்களுடைய வரிப்பணத்திலே மாவட்ட ஆட்சியர் முத கொண்டு மாவட்ட வருவாய் அலுவலர் முத கொண்டு மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகள் இது போன்ற தரமற்ற சாலைகள் அந்த பகுதியை, மணப்பாறை பகுதியை நடந்து கொண்டு இருக்கிறது. நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டால் தான் நீங்கள் கால் மாமாங்க எடுத்து கொண்டு போறீங்க, ஆறு மாதம் கொண்டு போக போறீங்க. ஆணையத்திலையும் தாமதப்படுத்தினாலும் கூட அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் மனு போட்டு நாங்கள் சும்மா விட போறதில்ல. ஆனால் புகார் மனுவாக அனுப்புறதுக்கு ஒரு வாரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
ஏன் நடவடிக்கை எடுக்கலை? பொதுப்பணித்துறையில் வள்ளுவன் தலைமை பொறியாளராக இருக்காரு. அவர் வந்து ஊழல் முறைகேடுங்கிறத தாண்டி மக்களுடைய வரிப்பணம் விரயமாகிற வகையில் நடக்கக்கூடிய கட்டுமான பணிகள் தரமற்ற முறையில் நடக்குது, அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நம்ம வந்து மனு போட்டோம்னா தகுந்த ஆறாத ஆதாரங்களோடு இருபத்தி ரெண்டாம் தேதி நேரில் வரும். ஐயா, உன் சம்பந்தப்பட்ட உங்களுடைய சம்பந்தப்பட்ட பேப்பர்களை தணிக்கைத்துறை எந்த அளவுக்கு ஆய்வு செய்தது அதை வைத்து நடவடிக்கை எடுங்கன்னு நாம புகார் மனு அனுப்பணும்னா தகுந்த ஆதாரம், நீங்கள் தான் ஆதாரம் இல்லாத நிலையில ஊழல் முறைகேடு செய்யுங்க, நாங்கள் எந்த ஆதாரத்தில் வர்றது? ஆகையினால இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், நெடுஞ்சாலைத்துறையாக இருக்கட்டும், கடுமையாக ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அவர் கேட்க முடியாது. ஏன்னா அவர் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டதில் ஒரு ஆறு கொலை பண்ணியிருக்காங்க. கொலைன்னா திட்டமிட்டு செய்தார்களா அல்லது விபத்தாக்கி விட்டு கொலை கொலை என்று பண்ணுகிறார்களா அது வேறு விஷயம். அது இறைவன் தண்டனை கொடுப்பார். அரசன் அந்தை கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். ஒரு காலமும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தக்க தப்பிக்க முடியாது. ஸ்டாலின் தொடர்ந்து காப்பாற்றி வருகிறார். நூறு நாள்ல நடவடிக்கை எடுக்கிறேன்னாரு, ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை தமிழ்நாட்டில். அது நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல் முறைகேடு நடந்தாலும் சரி, கல்வித்துறையில் ஊழல் முறைகேடு நடந்தாலும் சரி, எங்களுக்கு தலையில கொம்பு முளைச்சிருக்கு, எங்களை எவனும் எதுவும் கேள்வி கேட்க முடியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. எவர்கிட்டையும் நம்ம போய் எங்கேயும் மண்டிட்டு நிற்க போறதில்லை. அந்த தைரியத்தில் தான் நம்ம செய்தி வெளியிடுறோம். இந்த திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியிலே தரமற்ற சாலைகள் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் இந்த வெங்கடாச்சலம் கடுமையாக இந்த தரமற்ற சாலைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார். அது அவருக்கு அவர் மட்டும் அதற்கு பொறுப்பானா ஏவா வேலுவும் காரணம். இவர் வெங்கடாச்சலம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கார், knnehru கூட டைப்ல இருக்கார். அப்படின்னா எப்படிப்பட்ட சாலைகள் வேணுமானாலும் போடலாம், என்ன வேணாலும் நீங்க பண்ணலாம், உங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாம தான் சொல்றோம்ல, இங்க வந்து மகேஷ் பொய்யாமொழியோ knnehru நம்ம பார்க்க மாட்டோம். உண்மை தகவல் நமக்கு வந்துச்சுன்னா அதை ஓரளவு நம்ம ஆய்வு செய்து நம்ம யூகத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு இருபது ஆண்டு கால பத்திரிகை துறையில் இருக்கோம், நமக்கு தெரியும் எந்தெந்த சாலைகள் எந்தெந்த பணிகள் கொண்டு தரமற்ற சாலைகள் நீங்கள் அமைக்கப்படும் சொல்லி. ஒரு சிமெண்ட் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு வடிகால் அமைக்கிறாங்க, மூணு லட்சத்தி மூணாயிரம் ரூபான்னு சொல்லி போட்டிருக்கு. ஒரே ஒரு லட்ச ரூபாயில் அந்த வேலையை முடிக்கிறாங்க. மீதி ரெண்டரை லட்ச ரூபாயா லாபம் அடையிறது. ஒரு வேலை நடக்குதுன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா லாபம் அடையலாம், பாதிக்கு பாதின்னு கூட சொல்லலாம். முக்கால் வாசியில் நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு கமிஷன் போகுது, தலைவருக்கு போகுது, கவுன்சிலருக்கு போகுது, மாவட்ட செயலாளருக்கு போகுது. அப்போ இது கமிஷன் மண்டியாகத்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறதா என்று நாம கேட்கல, பொதுமக்கள் கேட்குறாங்க. இப்போ மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் அந்த abdulsamad வந்து அவர் கல்பாக்கத்தில் இருக்கக்கூடியது வாரத்தில் ஒரு நாள் வர்றாரு. மீதி ஆறு நாள் அவர் எங்கே போறாரு? சட்டமன்ற உறுப்பினர் மாச வாரத்தில் அஞ்சு நாளாவது தொகுதிக்குள்ள இருக்கணும்ல. அப்போ அவர் தொகுதியில் என்னென்ன ஊழல் முறைகேடு நடக்குதுங்கிறத தாண்டி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் அந்த மணப்பாறை பகுதியில் எந்த அளவுக்கு முறைகேடுகளை தரமற்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றாக நம்ம அனுப்பிய மனுவிற்கு இந்நாள் வரை நடவடிக்கை இல்லை. மேலே தலைமை பொறியாளர் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அந்த உத்தரவுக்கு மணப்பாறை உதவி கோட்ட பொறியாளர் முறையாக நமக்கு தகவல் கொடுக்கலன்னா அவர் பற்றி அத்தனை விஷயங்களை நம்ம செய்து எதுக்கும் நம்ம வந்து இது பண்ண போறதில்லை. தயவு செய்து இந்த நிர்வாகிகள் கண்ணன் கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் மற்றும் பராமரிப்புல வந்து முறையான சரியான தகவலை கொடுக்கணும். அதே போல நபார்டு கோட்ட பொறியாளர் வடிவேல் அவர்கள் இந்த ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் எடுத்து நடத்துகிற பணிகளில் தரமற்ற முறையில் நடக்கிறது, அதை முறையாக கண்காணிக்க வேண்டும் என்று புகார் மனு அனுப்பியிருக்கோம். எனக்கு உரிய பதிலை தகவல்களை வழங்குவார்கள் என்று எதிர்பார்ப்போம். நிச்சயமாக மக்களுடைய வரிப்பணம் விரயமாகாமல் இந்த டெண்டர்தாரர்கள் பணி செய்யணும். அதே போல நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய எ வ வேலு அமைச்சர் உங்களுக்கு ரெண்டு துறையை கொடுத்துருக்காங்க. வேற யாருக்காவது அந்த துறையை கொடுக்கலாம். லால்குடியில் எம்எல்ஏ இருக்காரு, ஸ்ரீரங்கம் பழனியாண்டியா இருக்காரு, முத்துராஜா புதுக்கோட்டை மாவட்டத்தில் முத்துராஜா இருக்காரு, பெரம்பலூரில் பிரபாகரன் இருக்காரு, துறையூரில் ஸ்டாலின் இருக்காரு. அமைச்சர் பதவி இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்களே. ரெண்டு துறை உங்களுக்கு எதுக்கு? பொதுப்பணித்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் ஒரே ஒருத்தருக்கு மட்டுமே அந்த ரெண்டு துறையை கொடுக்கணுங்கிற ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்குதா? மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை மின்சாரத்துறை வந்து ஒரே நபருக்கு தான் கொடுக்கணும்னு சட்டத்தில் எழுதி கொடுத்துருக்கா? ஒரு நபருக்கு ஒரு துறை கொடுத்தா போதும். ரெண்டு துறைகளை கொடுத்து மற்றவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி இல்லாமல், அதாவது வந்து வளர்ந்தவர்களே வளரணும், மற்ற சமுதாயம் வளரக்கூடாது என்று திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி செய்வது மிகவும் வேடிக்கையானது, ஆபத்தானது. ஆகையினால அந்த பொதுப்பணித்துறை அமைச்சரை இந்த நான் சொல்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு திருவரங்கம் பழனியாண்டி, லால்குடி எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன், முத்துராஜா புதுக்கோட்டை எம்எல்ஏ, பெரம்பலூர் பிரபாகரன், துறையூர் ஸ்டாலின் போன்றவர்களுக்கு இந்த பொதுப்பணித்துறை யாருக்காவது ஒருத்தர் கொடுங்களே பார்ப்போம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது துணிச்சல் இருக்கா? முத்தரையர் சமுதாயத்தில் திருச்சி திருவரங்கத்தில் அவருக்கு கொடுத்தா அந்த முத்தரையர் சமுதாயம் ஆகான்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டாடுமே. பெரம்பலூரில் அவருக்கு கொடுத்தா அந்த சமுதாயம் கொண்டாடுமே. முத்துராஜாவுக்கு புதுக்கோட்டையில் கொடுத்தா முக்குலத்தோர் என்ன சமுதாயம் திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டாடுமே. அப்படி கொண்டாடுகிற நோக்கம், கொண்டாட வேண்டும் என்கிற நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. நமக்கு அதிகாரத்தில் இருக்கும். எ வ வேலு அந்த பொதுப்பணித்துறையிலையும் சரி நெடுஞ்சாலைத்துறையிலையும் சரி இருபது சதவீதம் கமிஷன் வாங்குறாரு. அது போக இந்த இருபது சதவீதம் கமிஷன் கொடுக்குற அளவுக்கு மணப்பாறையில் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் தரமற்ற பணிகளை நடக்கிறது என்பதற்கு சான்றாக நான் அனுப்பியிருக்கிற மனுவிற்கு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்ட பொறியாளர் கண்ணன், நெடுஞ்சாலைத்துறை கட்டுமான பொறியாளர் கண்ணன், அதுபோல் நபார்டு நெடுஞ்சாலைத்துறை வடிவேலு போன்றவர்கள் நான் அனுப்பிய மனுவிற்கு உடனடியாக பதிலை வழங்குவதற்கு உத்தரவிடுவார்களா? ஊழல் முறைகேடுங்கிறத தாண்டி தரமான சாலைகள் பணிகள் நடக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.